எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை. கதை பேர் எய்தவன். 1995 நடந்த ஒரு கொலையை சம்பந்தமாக வச்சுட்டு இந்த கதையை அவர் எழுதியிருக்கார். அதே சமயத்தில் அந்த கதை நேரில் நடக்கிற நிகழ்வுகள் பலவற்றையும் ரொம்ப சுவாரஸ்யமாக கொடுத்துட்டே வர்றார். பேப்பரில் என்ன பத்திரிகையில் போட்டிருக்கான், அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டரோட இன்டர்வியூ, இது மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அவர் ரொம்ப தொகுத்து ஒரு சுவாரஸ்யமான கதையை கொடுத்துருக்கார். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் எய்தவன். பெசன்ட் நகரில் ஒரு வீடு, டிசம்பர் 4, 1995. சுந்தரலிங்கம் காலையில் தன் வீட்டு வாசலிலேயே குத்தப்பட்டார். கோர்ட் விடுமுறை நாள். பெசன்ட் நகர் வீட்டில் காலை நிதானமாகவே எழுந்திருந்து தோட்டத்துக்கு நீர் இறைத்து காப்பி சாப்பிடுகையில் ஹிந்துவில் விளையாட்டு பக்க ஓரத்தில் யார் இறந்தார்கள் என்பதை முதலில் பார்த்துவிட்டு முன்பக்கத்திற்கு வந்தார். பொடி எழுத்தில் காலமானவர்களின் வயதையெல்லாம் தன் வயதுடன் ஒப்பிடுவது வழக்கம். காப்பி குடித்துவிட்டு வராந்தா பிரம்பு நாற்காலியிலிருந்து எழுந்தபோது அந்த அந்நியன் அணுகினான். நாய் குரைக்கும், இன்று மரகதம் அதை வாக்கு அழைத்து போயிருக்கிறாள். போன வாரம் தான் பாதுகாப்புக்காக பாரி ஏஜென்சிலேருந்து ஒரு ஆள் போட்டிருந்தார். அவன் மரகதத்தோடு போயிருந்தான். கவனக்குறைவான வேலை, வலுவான இரும்பு கம்பி தாளிடாமல் திறந்திருந்தது. தள்ளி கொண்டு திறந்தவன் உள்ளே வந்தான். குறுகிய சமயத்தில் அவன் நடுத்தர வயது, சதுர முகம், மாநிறம், காலர் இல்லாத சட்டை, அதற்குள் நெளிந்த சங்கிலி, மீசை, ஏன் அடர்த்தியான காதோர முடியை கூட கவனித்தார். ஒரு விதத்தில் அவனை உள்மனதில் எதிர்பார்த்தாரோ? யாருப்பா? சாரை பார்க்கணும். என்ன விஷயமா? கேஸ் விஷயமா? அதுக்கெல்லாம் தம்புச்செட்டி தெருவில் ஆபீஸ் இருக்குது, அங்கே வாப்பா என்று சொல்லி முடிப்பதற்குள் அவன் ஒளித்து வைத்திருந்த 2 ஆயுதங்களை முதுகு பக்கத்திலிருந்து எடுப்பதை பார்த்தார். வாசலில் ஆட்டோ ரிக்ஷா இன்ஜின் அணைக்காமல் ஓடிக்கொண்டிருந்தது. ஆபத்து என்று அவருக்கு அட்ரினலின் பாய்வதற்குள் அவன் நேராக மார்பை குறிவைத்து குத்தினான். சற்றே திரும்பிவிட விலா எலும்புகளுக்குள் தாக்குதல் வேகத்திலும் பலத்தினாலும் மென்மையான திசைகளுக்குள் புகுந்த கத்தியின் நீளத்துக்கு அதிகமாகவே கிழித்தது. தடுமாறி மரகதம் மரகதம் மணி என்று அலறுவதற்குள் மற்றொரு குத்து. இம்முறை கழுத்தில் மற்றொரு ஆயுதத்தால் மண்டையின் மேல் பக்கவாட்டில் பாய்ந்து நெற்றிக்கருகே பட்டு வலது கண்ணை சேதப்படுத்தி தாடைக்குள் பாய்ந்து வராந்தாவில் அலங்காரத்திற்கு வைத்திருந்த டெரகோட்டா குதிரையின் மேல் ரத்தம் தெரித்தது. இரத்த சேதத்தில் நினைவிழப்பதற்கு முன் அவன் முகத்தையும் தழும்பையும் வேர்வை நாற்றத்தையும் மூச்சில் சாராய நெடியையும் உணர்ந்தார்.
அக்கம் பக்கத்தினர் குரல் கேட்டு ஓடி வருவதற்குள் அவன் ஆட்டோ ரிக்ஷாவில் ஏறி வேகமாக சென்று விட்டான். தெருமுனையில் மற்றொரு ஆட்டோ காத்திருந்தது. இந்த ஆட்டோ அவனை உதிர்த்து விட்டு கூட்டத்தில் கரைந்தது. 40 தூரத்தில் ஒரு டிவி சீரியலுக்கு படம் பிடிக்க டிஃபன் பாக்ஸு, ஜெனரேட்டர் எல்லாம் வந்து கொண்டிருந்தன, இயங்கிக் கொண்டிருந்தன. அவர்கள் யாரும் கவனிக்கவில்லை. சுந்தரலிங்கம் மயங்கி விழுந்தார். அவர் மகன் முகச்சவரம் பண்ணி கொண்டிருந்தவன் ஓடி வந்தான். கொஞ்ச நேரம் செய்வதறியாமல் தடுமாறி பின் மாருதியில் அவரை திணித்து பின் சீட்டெல்லாம் ரத்தம். அருகே இருந்த தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றான். போலீஸ் கேஸ் என்று அவர்கள் எடுக்க மறுத்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் செய்து ஆம்புலன்ஸ் கொடுத்தார்கள். அடையாறிலிருந்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி மயக்க நிலையில் எடுத்துச் செல்லுகையில் மிகுந்த இரத்த சேதத்தில் அழுத்தம் குறைந்து மூச்சு நூல் போல வெளிப்பட்டு கொண்டிருந்தது. இதயம் நின்று போகும் அவசரத்தில் இருந்தது. எமர்ஜென்சியில் அவருக்கு ரத்தம் மாணிக்க வாசகம் தான் கொடுத்தான். வெளிப்புற காயங்கள் மிக கவனமாக சுத்தம் செய்து எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுத்தார்கள். தையல் போட்டார்கள். மார்பில் பாய்ந்திருந்த கத்தி குத்து அகல குறைவாக ஆனால் 8 இன்ச்சுக்கு மேலே ஆழமாக இருந்தது. அதன் பாதையில் இருந்த டிஷ்யூக்கள் எல்லாம் சேதமாகி இருந்தன. தினகரன்லேருந்து சுந்தரலிங்கம் குத்தி கொலை முயற்சி அப்படின்னு ஒரு பெரிய ஹெட்லைன்ஸு. ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி, மாலை மணி 5. அதே தினம் டெலிவிஷன் கேமராக்களும் நிருபர்களும் ஆஸ்பத்திரியின் சூழ்ந்து கொள்ள போலீஸ் டிஐஜி வந்தபோது கேள்விக்கணைகளால் துளைக்கப்பட்டார். மணிமோகன் ஆளுங்க தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்கிறாங்களே. No comments please. கொலைகாரனை பிடிச்சிடுவீங்களா? முதல்ல இது கொலை இல்லை, கொலை முயற்சி. சுந்தரலிங்கம் உயிரோடு இருக்கிறார். ட்ரோமா வார்டில் உயிருக்கு ஊசலாடி கொண்டிருந்தார். இது ஏற்பாடு செய்த கொலைன்னு நாங்கள் எந்த முடிவுக்கும் வரல. கொலை முயற்சி செய்தவனை பிடிச்சிடுவீங்களா? அதுக்கு தானே போலீஸ் இருக்கு. பிடிக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. எனக்கு கோபம் வரல என்று சிரித்தார் டிஐஜி. ஆட்டோ நம்பர் தெரியுமா? முதல்ல ஆட்டோவானே ஊர்ஜிதமாகலை. அவருக்கு நினைவு வந்ததுக்கு அப்புறம்தான் கேள்வி விவரம் தெரியும். அவர் குத்தப்பட்ட சமயத்தில் பக்கத்தில் யாரும் இல்லை. 40 அடி தள்ளி ஷூட்டிங் செய்து கொண்டிருக்காங்க. அவங்க யாரும் கவனிக்கல. போலீஸ் என்ன செய்யும் சொல்லுங்க. சுந்தரலிங்கம் போலீஸ் பாதுகாப்பு கேட்டு கொடுக்க வேண்டாம்னு மேலிடத்துல உத்தரவு வந்தது உண்மையா? பொய். அவர் எங்ககிட்ட ப்ரொடெக்ஷன் எதுவும் கேட்கவே இல்லை. சம்பவம் நடந்த ஒரு வாரத்திற்கு முன் சுந்தரலிங்கத்திற்கும் அவர் மனைவி மரகதத்திற்கும் நிகழ்ந்த உரையாடல். மரகதம், எதுக்குங்க உங்களுக்கு இந்த வம்பு? நீங்கள் பாட்டுக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு வரேங்க, அவன் ஆளை வச்சு அடிப்பானான். இப்போவே தினம் 2 ஃபோன் கால் வருது, தாலி இறக்கணுமா, உன் புருஷனை ஜாக்கிரதையாக இருக்க சொல்லு, கேஸை வாபஸ் வாங்க சொல்லுன்னு. சுந்தரலிங்கம், இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது மரகதம். மரகதம், பின்ன எதுக்கு தான் பயப்படணுமா? கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் பயப்படணும். எனக்கு மணிமோகன் கிட்டையும் பயம். சுந்தரலிங்கம், இவன்லாம் மந்திரியா இருக்க லாய்க்கில்ல. சாராய சாம்ராஜ்யம், ஹவாலா மார்க்கெட்னு கோடி கணக்காக சம்பாதித்து வச்சிருக்கான். இவன் தொழிற்சாலையில் ஒர்க்கர்ஸ் கேஸ்க்காக அப்பியர் ஆன எத்தனை ஊழல் தெரியுமா? ரிஜிஸ்டரில் ஒரு சம்பளம், கொடுக்கறது ஒரு சம்பளம். லேபர் லாவுக்கு பயந்து பர்மனெண்ட் ஆக்காமல் 6 மாதத்துக்கு ஒரு முறை டிஸ்மிஸ் செஞ்சு மறுபடியும் வேலைக்கு எடுக்கிற ட்ரிக்கு. 200 பேரை அப்படி வச்சுட்டு இருக்கான். சைல்டு லேபர், வயசு அதிகமாக சொல்லி சைல்டு லேபர் 15 ரூபாய் சம்பளம் உயர்த்த அழறான். 15 நாளைக்கு ஒரு முறை வெளிநாட்டுக்கு போகிறான். கட்சிக்காக ஓப்பனாகவே இன்டர்வியூ 1க்கு 1 லட்சம் வச்சாதான் பேட்டியே உண்டு. தினம் 20 பேர்கிட்ட வாங்குறான் இப்படி. மரகதம், அவங்க எல்லாருமே இப்படி தான் இருக்காங்க. இந்த உலகத்தையே திருத்திடுவீங்களா? சுந்தரலிங்கம், இல்லை, மணிமோகன் ஒரு டெஸ்ட் கேஸு. நான் எடுக்கிறதெல்லாம் டெஸ்ட் கேஸ் தான். Public interest, constitutional law, consumer matter இப்படி தான் எடுப்பேன். மணிமோகன் மாதிரி ஆளுங்களெல்லாம் கேள்வி கேட்காம விட்டுட்டாங்கன்னா கேள்வி கேட்காம சுற்றுவாங்க சைனாவில் தெரியுமா? மரகதம், அங்கேயும் கரப்ஷன் இருக்குன்னு கல்கண்டில் படித்தேன். சுந்தரலிங்கம், கரப்ஷன் எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. ஏன் அமெரிக்காவில் இல்லையா? ஆனால் அதை எதிர்த்து போராடுறவங்களும் எல்லா இடத்துலையும் என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இங்கே நான் ஒருத்தந்தான். அதுக்கப்புறம் ஜூனியர் விகடன் 10/12/95 இதழில் மிஸ்டர் கழுகு பகுதியிலிருந்து சுந்தரலிங்கம் அமைச்சர் மணிமோகன் மேல் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் கேஸ் போட்டு அவர் வீட்டை சோதனை போடும்படியாக வைத்து என்போர்ஸ்மெண்ட் ஆசாமிகள் தகுந்த சாட்சிகளுடன் மிகப்பெரிய ஹவாலா மோசடி ஒன்றை தோண்டி எடுத்திருக்கிறார்கள். மந்திரி மேல் வழக்கு போட அரசிடம் அனுமதி பெற்று அவர் கைதாகி அவருக்கு இதய நோவு என்று ஜிஹெச்சில் ஸ்பெஷல் வார்டில் ஏசி அறையில் செல்லுலர் போனுடன் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். அடிக்கடி கட்சி பிரமுகர்கள் வந்து போன வண்ணமாக இருக்கிறார்கள். சிஎம் கூட வந்து பார்க்க போவதாக பேச்சு. ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் சுந்தரலிங்கத்திற்கு பலத்த பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. நடுநிலை பத்திரிகைகள் சுந்தரலிங்கத்தின் மேல் மற்றொரு முயற்சி நடக்கும், ஆஸ்பத்திரியை விட்டு உயிருடன் வெளியே விடமாட்டார்கள் என எச்சரிப்பதால் பலத்த போலீஸ் காவல் வைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தும் போலீஸ் இதை கை கழுவுவதில் தீவிரமாக இருக்கிறது. அவருக்கு நினைவு திரும்பவே பல பேர் காத்திருக்கிறார்கள். அப்புறம் கட்டம் போட்டு ஒரு நியூஸ், கடவுள் விதிச்சிருந்தா போயிடுறேன் அப்படிங்கிறது சின்ன ஒரு ஹெட்லைன்ஸ். இதில் மணிமோகன் கோபமும் குற்றமும் உள்ள ஆசாமி என்பது தெரிந்தே அவருடன் மோதாதே என்று பலர் சுந்தரலிங்கத்திடம் சொல்லி பார்த்திருக்கிறார்கள். சுந்தரலிங்கம் அப்படி போகணுன்னு இருந்தா கடவுள் விதிச்சிருந்தா போயிடுறேன் என்றாராம். மணிமோகனின் பெயரில் பெயில், மணிமோகனுடைய பெயில் அப்ளிகேஷனுக்கு எதிராக மேல் வழக்கு போட்டிருக்கிறார். வழக்கையே ஒரிசாவுக்கு மாற்ற வேண்டும் என்று மனு போட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் பலாத்கார சூழ்நிலையில் நியாயம் கிடைக்காது என்று கோரி வருகிறார். சிபிஐ இந்த கேஸை எடுத்துக்கொள்ள இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதுக்கப்புறம் தினமலர்லையும் தினமணிலையுமா ஒரு சில ரெண்டு செய்தியை போட்டிருக்கார். மணிமோகனுக்கு தினமலர்ல நெஞ்சு வலியா, நெஞ்சு வலியா மணிமோகன், கார்டியாலஜிஸ்டை கேளு, என் மேலே இது பொய் வழக்கு, மத்திய மாநில பிரச்சனை, முதல்ல யார் கொலை செய்ய முயற்சி பண்ணினான்னா அவன் பிடிக்கப்படுவான், பிடிச்சி விசாரத்துக்கு அப்புறம் தான் உண்மை வரும். நிருபர், பிடிக்க மாட்டான்றீங்களா? என்ன கேட்டால் எனக்கு இந்த கேஸுக்கு சம்பந்தம் என்னையா இருக்கு? ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி டாக்டர் ராம்குமார் தன் டீனுடன் பேசிய பேச்சு. டீன், என்ன ராம், எப்படி இருக்கார் புரட்சி வக்கீலு? ராம்குமார், சுந்தரலிங்கம் ஸ்கல்லில் அடிபட்டு கன்கஷன் உள்ள ரத்தம் கொஞ்சம் கசிந்து கட்டி தட்டி போயிருக்கிறது. ஸ்கேனில் தெரிகிறது பாருங்க. காயங்கள்லாம் நன்னாவா ஆறிட்டு வருது. சூச்சர் போட்டது நல்ல வேலை, டயபெட்டிக் இல்லை. டீன், தெரியுது, மூளை கட்டி கரையிறதுக்கு மருந்து கொடுத்துருப்பாங்க.
ரொம்ப பேஜார் கேஸுங்க. பத்திரிகைக்காரனுங்க, போலீஸ்காரனவங்க, ஜிடிவிலேருந்து ஒரு பொம்பளை உயிரை எடுக்கிற பேட்டி கொடு, விவரம் எப்போ வரும்னு. ராம், சுயநினைவு வந்து யார் தாக்கினார்கள் என்ற விவரம் வெளிப்பட ஒரு வாரமாவது ஆகும் சார். டீன், போயிடுவார்ல? ராம், போயிடுவார் சார். ஆனால் ஒரு கண்ணு போயிடுச்சு, கிளாஸ் ஐ தான் பொருத்தணும். முகத்துக்கு குறுக்க தழும்பு, ஆனாலும் ரொம்ப அதிர்ஷ்டக்காரர் சார். கத்தி குத்து இதயத்திலிருந்து அரை இன்ச்சில் இல்லை தவற விட்டுருக்கு. அடுத்தது ஹிந்து பத்திரிகையிலேருந்து ஒரு நியூஸாக போட்டிருக்கா. ஹிந்து சென்னை 15/1/96. சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர் திரு SRP அவர்கள் பிரஸ் கான்ஃபரன்ஸில் சுந்தரலிங்கத்தை குத்தியவர் யார் என்று அரசுக்கும் போலீஸுக்கும் நன்றாகவே தெரியும். இருந்தும் சம்பவம் நடந்து ஏறத்தாழ ஒரு மாதமாகிறது, இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை. சந்தேகத்தின் பேரில் 2 ரவுடிகளை கைது செய்து போலீஸ் கஸ்டடியில் வைத்திருக்கிறார்கள். இதை யார் கண்ணில் மண்ணை தூவுறார்கள் என்பது தெரியவில்லை. அப்புறம் நக்கீரனில் ஒரு சின்ன குறிப்பு, மூக்கால் அழுகுறாங்க. அப்புறம் தினத்தந்தியில் இன்று சுந்தரலிங்கம் வீடு திரும்புகிறார், பலத்த போலீஸ் பாதுகாப்புன்னு ஒரு ஹெட்லைன்ஸு. 22/1/96 பெசன்ட் அவென்யூ சுந்தரலிங்கம் வீட்டில் டிஸ்சார்ஜ் ஆகி காரிலிருந்து இறங்கியவரை கண்ணீருடன் வரவேற்றாள். உயிர் பயிற்சி வந்தேங்களே, அஷ்டலட்சுமி கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்துடுவோம். இல்லை மரகதம், இப்போ டயர்டாக இருக்குது, டிஐஜி வேற வரேன்னு சொல்லியிருக்காரு. உங்கள் கண்ணு சுந்தரலிங்கம், ஒரு கண்ணு போனது போனது தான். எத்தையோ கோலி குண்டை வச்சு பொருத்தியிருக்காங்க, ஊசி நூல் கோக்க சிரமமாக இருக்குன்னாங்க, படிக்கிறதுல அதிக ஸ்ட்ரெயின் வேண்டாம்னாங்க. இடது கண்ணும் அழுவாத கண்ணு, நீ சொன்னப்போ உயிரோடு திரும்பி சொன்ன பாரு, உயிரோடு திரும்பினதே பெரிய விஷயம்னு. அந்த மாதிரி தான் காயம் ஆறிடுச்சு, தழும்பு போயிடும் இந்த தழும்பு, ஆனால் அந்த தழும்பு போகாது. ஐயோ இந்த வக்கீல் வேலையை வேணாங்க, இருக்கிறத வச்சுக்கிட்டு ஏதாவது கம்பெனியில் லீகல் அட்வைசராக வேலையை பார்த்துக்கோங்க. பையனும் படிப்பை முடிச்சிடுவான், ஊருக்கு பிராது கொடுத்து அலைஞ்சு உயிரை விட்டது போகிறோம். என்னங்க இத்தனை பண்ணி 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 சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிறீங்களே. ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத, கடவுள் காப்பாற்றுவார், உங்களை திருத்தவே முடியாது.
23/1/96 பிற்பகல். டிஐஜி வந்து நலம் விசாரித்த போது. டிஐஜி, மிஸ்டர் சுந்தரலிங்கம், சும்மா ஒரு கர்டசி விசிட் தான். உங்கள் கேஸ் ரொம்ப ஹாட் ஆகுதுங்க. நீங்கள் எப்போ ஐடென்டிஃபிகேஷனுக்கு வர முடியும்னு சொல்லுங்கள். ஒரு மாதத்துக்கு செக்யூரிட்டி போட்டிருக்கோம், பார்த்தீங்கல்ல? சுந்தரலிங்கம், கண்டுபிடிச்சிட்டிங்களா ஆளை? டிஐஜி, 4 பேரை பிடிச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி காசு வாங்கிக்கிட்டு கொலை செய்கிற 4-5 கும்பல் இருக்குதுங்க. எல்லோருக்கும் கான்ட்ராக்ட் உண்டு. நீங்கள் குத்தப்பட்ட உடனே அவங்களுக்குள்ள சேகர்னு ஒருத்தன் கன்னியாகுமரியில் துக்கலைன்னு ஒரு ஊர்க்காரன் தலைமறைவாயிட்டான். 6 இன்ச்சு 8 இன்ச்சு கத்தியெல்லாம் அவன் தான் பயன்படுத்துவான். ஆட்டோ மாற்றி போயிடுவான். இப்போ தான் ஒரு மாதம் விட்டு மெட்ராஸுக்கு திரும்பி இருக்கான். அவன்தான் இருக்குமோன்னு தோணுது. உங்களை குத்தினவன் முகம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சுந்தரலிங்கம், கண்டிப்பாக அந்த முகத்தை மறக்கவே மாட்டேன். DIG, that makes our job easy. மேலும் உங்கள் கேஸ் ரொம்ப பொலிட்டிடைஸ் ஆகிருக்கு. யாரையாவது கைது பண்ணியே ஆகணும். பத்திரிகைக்காரங்க தொலைக்கிறாங்க. என்னென்னமோ வரம்பில்லாமல் கேட்குது அந்த பொண்ணு. என் மாவ வயசு தான் இருக்கும். சுந்தரலிங்கம், நீங்கள் சேகரோ எவனோ அவனை பிடிச்சி என்னங்க பிரயோஜனம்? அவன் ஒரு அம்புங்க, எய்தவ யாருங்க? டிஐஜி, முதல்ல அடையாளம், அப்புறம் அவனை செலுத்தி யாருன்னு கண்டுபிடிக்கணும். அவனை செலுத்தியது மந்திரின்னு தெரிஞ்சா மந்திரி அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா? டிஐஜி சற்று தயக்கத்திற்கு பின், நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு தெரியுது, ஆனால் மினிஸ்டருங்க எல்லாமே தடயங்களை மறைச்சிடுவாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டே திணறிக்கிட்டு இருக்காங்க. எதையும் கோர்ட்டில் நிரூபிக்கிறது கஷ்டம். என்னை கேட்டால் நீங்கள் இந்த கோணத்தை விட்டுறது தான் நல்லது. சுந்தரலிங்கம், மழுப்பாதீங்க. நான் கேட்கறது ஒரு மந்திரி தான்னு குத்த வச்சார் அப்படின்னு அவன் சொன்னா அந்த மந்திரியை கைது பண்ண மனோபாவம் உங்களுக்கு இருக்கா? சந்திரலேகா கேஸ் என்ன ஆச்சு, ஏன் விட்டுட்டீங்க? டிஐஜி, நீங்களும் மாயா மாதிரியே கேள்வி கேட்குறீங்க. ஒரு முறை நான் அஃபிஷியலாக இல்லாமல் தனியாக வரேன், அப்போ பேசிக்கலாம். அடுத்த சனிக்கிழமை வச்சுக்கலாமா? எதை? அடையாள பரேடு. 5 பேரில் யாருன்னு நீங்கள் அடையாளம் காட்டணும். சுந்தரலிங்கம், எய்தவன் இருக்க அம்பை கொண்டு வரீங்க. டிஐஜி, அம்பையும் அடைக்கணும்ல. சுந்தரலிங்கம், ஒன்று பண்ணுங்க, முதல்ல அந்த சேகரங்கிறவனை இங்கே கூட்டிக்கிட்டு வாங்க.
டிஐஜி சற்று யோசித்து விட்டு, இல்லைங்க, அதை முறைப்படி தவறுங்க. முதல்ல ஐடி பரேட் ஆகட்டும், அப்புறம் அவன் தான் நிச்சயமாக தெரிஞ்சால் தனியாக அழைச்சிட்டு வரேன். அவனுங்களெல்லாம் அடித்து கீழ்ச்சி வழிக்கு கொண்டு வர முடியாதுங்க, சரியான உத தாங்குவாங்க. சுந்தரலிங்கம், அடிக்கிறதுக்கு இல்லை. எழும்பூரில் உள்ள கமிஷனர் அலுவலகத்தில் அந்த பரேடு நடைபெற்றது. கொண்டு வந்த 5 பேரில் சேகர் என்பவனை பார்த்த மாத்திரத்திலேயே கண்ணாடிக்கு பின்னால் இருந்து இவன்தான் என்றார். எப்படி சொல்றீங்க? முகத்தில் தழும்பு மறக்கவே மாட்டேன், அவ்வளோ கிட்டத்தில் பார்த்தேனே, கை வேத்திருக்கு பாருங்க, முகம் கூட. இவன் கூட கொஞ்சம் தனியாக பேச விரும்புகிறேன், ஏற்பாடு பண்ணுறேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு போட்டுட்டு சொல்லிடவா நிஜ குற்றாளி கைது பண்ணியாச்சுன்னு? நான் பேசிடுறேன் முதல்ல என்றார் சுந்தரலிங்கம். கமிஷனர் அலுவலகத்தின் பின்பகுதி கார் பார்க் அருகே தனியான அறையில் இருண்ட ஒற்றை பல்பு அறையில் சேகர் என்பவன் அழைத்து வரப்பட்டான். வெளியே காவற்படையினர் எச்சரிக்கையுடன் இருக்க இருவருக்கும் நிகழ்ந்த ஒரு உரையாடலின் வடிவாக்கம். சுந்தரலிங்கம், உன் உண்மையான பேர் என்ன? என்னவா இருந்தா உங்களுக்கு என்ன, எனக்கு நிறைய பேர் உண்டு. டிசம்பர் 5ஆம் தேதி காலையில் பெசன்ட் நகரில் என் வீட்டுக்கு வந்து கத்தியால் வயிற்றுல குத்திட்டு மண்டையை கீறிட்டு போனியே, இதை பாரு என் கண்ணு போச்சு. சட்டையை கேற்றி தழும்ப பாரு, நான் சாவலடா, என்ன சாவடிக்க முடியாது. இதெல்லாம் என்கிட்ட ஏங்க சொல்கிறீங்க என்றான் சேகர். சுந்தரலிங்கம், எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்க? சேகர், எத்தனை யார் தான் உனக்கு என்ன? சுந்தரலிங்கம், நான் ஒரு வக்கீல், உன்னை 15 வருஷம் ஜெயிலுக்கு அனுப்ப முடியும். உன்னை பார்த்தது நான் ஒத்தந்தான். நீ தானே அடையாளம் காட்டிட்டா நீ காலி, உள்ளே போனால் வெளியே வர முடியாது. சொல்லு, உன்னை அமிச்சது மணிமோகன் ஆளுங்க தானே? சேகர், எனக்கு எதுவும் தெரியாது, என்ன அடித்து உதைச்சி எந்த விவரமும் கிடைக்காது, நல்லா உத தின்னுவேன். என்ன சொன்னால் என்ன செஞ்சால் விவரம் கிடைக்கும்? பாரு, எனக்கு மந்திரியும் தெரியாது முந்திரியும் தெரியாது. காதர் பாஷான்னு ஒரு பார்ட்டி வருவான், இந்த மாதிரி ஒரு பார்ட்டி இருக்குது, இந்த விலாசத்தில் பார்ட்டி இருக்குதுன்னு காட்டி விடுவான். 3 நாள் பார்த்து வச்சுக்கிட்டு தீர்த்துருன்னு கையில் காசு மெயில குத்து, அவ்வளோதான், ஆளை விடு. என்னை தீர்க்க சொன்னாங்களா காயப்படுத்த சொன்னாங்களா? கட்சியில் உன்னை தீர்க்கத்தான் சொன்னாங்க.
காயப்படுத்தணும்னா கத்தியே வேற, ரூட்டே வேற. பால் காட்டிக்கிட்டே 4 தட்டு தட்டிடலாம். உன்னைய மாறதான் வச்சு குத்தினேன். கொஞ்சம் அதிகப்படியாக சரக்கு ஏற்றுனதுனால கை நடுங்கிருச்சு, தப்பிச்சுக்கிட்ட. சாவலை. மண்டையில் குத்தத்தான் குறி வச்சேன். நீ தான் முட்டாத்தனமாக திரும்பி கண்ணில் வாங்கிக்கின. அது ஒந்தப்பு. சும்மா ஒரு கீறல் கீறிட்டு பயங்காட்டிட்டு தான் வர சொன்னாங்க. அன்னைக்கு காலையில் நான் சொன்னேன், பார்ட்டி ரொம்ப பேஜார் பண்ணுன்னா தீர்த்துருன்னாங்க. உனக்கு எத்தனை பணம் கொடுத்தாங்க? 7000 சில்லற. இன்னும் 2 ரூபா வரணும். இப்போது மேன் ஸ்வாட்டர் சட்டத்தில் உனக்கு தண்டனை நிச்சயம் வாங்காமல் உன்னை விட மாட்டேன். எனக்கு வக்கீல் வைப்பாங்க, பெயில் அப்ளிகேஷன் போடுவாங்க. காதர்பாய் சொன்னார், இதுக்கு முந்தைய செஞ்சுருக்காங்க பெங்களூரில் ஒரு மார்வாடியை குத்துறப்போ. இப்போ மாட்டாங்க, கேஸு சூடாயிடுச்சு. உனக்கு பெயில் அப்ளிகேஷன் கொடுக்க மாட்டாங்க, பார்த்துக்கிட்டே இரு. பெயில் கேட்டால் கூட கடுமையாக அதை எதிர்ப்பேன். இந்த கேஸில் யாரும் தலையிட மாட்டாங்க, நீதிபதிகளை பயந்துருக்காங்க. நீ தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. சேகர், என்ன வழி? மந்திரி யாருன்னே எனக்கு தெரியாதுப்பா. சொல்கிறேன் இல்லை, நான் ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிற பார்ட்டி. பெரிய மனுஷங்களுக்கு தொழில் செய்கிறோங்கிறத தவிர பெரிய மனுஷன் யாருன்னு தெரியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் கட்சி தொண்டனுங்க அல்லது அந்த பேட்டைக்கு கட்சி ரவுடிங்க கனெக்ஷன் மாசருங்க உண்டு. குடும்பிகளை வீட்டை காலி பண்ண வச்சு கடையை கொளுத்தணும், புறம்போக்கு கடை போடுறப்போ அப்படின்லாம் போவோம். எவனுக்கும் காரியம் செய்கிறோன்னே தெரியாது. ஏதோ வகுத்து பழுப்புக்கு 5 10க்கு பழுது இல்லாமல் செய்கிறோம். அகஸ்தியர் கோயிலில் கலசம் சுருட்டலாம் வாரேன்னாங்க, வான்னாங்க, போகல. இந்த வருஷம் மாலை போட்டுக்கிறதா இருக்கேன். சுந்தரலிங்கம், 15 வருஷமாவது ஜெயில் வாங்கி கொடுக்காம விடமாட்டேன் உன்னை. கமிஷனரை வேணா கேட்டுப்பாரு, யோசிச்சு பாரு. இளமையாக இருக்கிற உன் வாழ்க்கையில் முக்கியமான 15 வருஷத்தை சிறைச்சாலையிலே கழிக்க சம்மதமா? சேகர் கலவரத்துடன், என்ன செய்யணுங்கிற? சுந்தரலிங்கம், சேகர், நீ செஞ்ச பாரு காரியம், அரை குறை வெட்டுறது. இதை மாதிரி அமைச்சூர்த்தனமாக இருக்க முடியாது. கால வேலையில் செஞ்சிருக்கக்கூடாது. மேலும் மோடஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உன் முறை உன் மாதிரி 6 இன்ச்சு கத்தியை பயன்படுத்த தானே. ஆட்டோ ஓட்டிக்கிட்டே தெருமுனையில் மற்றொரு ஆட்டோவுக்கு மோட்டார் சைக்கிளுக்கோ மாறுறது, இதெல்லாத்தையும் போலீஸ் கவனிக்கிறாங்க, சுலபமாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஒவ்வொரு தடவையும் முறையை மாற்றிக்கணும். அடுத்த கொலை செய்கிறப்போ ராத்திரி போகணும், கத்தியால் குத்தக்கூடாது. துப்பாக்கியை பழகியிருக்கியா? ரைஃபிள் AK-47? இல்லை வாத்தியார, நான் சில்லற ஆசாமி, எனக்கு என்னவோ நீ தமாஷ் பண்ணுற மாதிரி பற்றி சொல்லுது. தமாஷ் இல்லை சேகர், நான் கற்றுக் கொடுக்குறேன். போலீஸுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறப்போ உன்னை காட்டி கொடுக்க போகிறதில்ல, இவர் தான் சந்தேகமாக இருக்குது, I am not ஷூர்னு சொல்லி உன்னை விடுதலை செய்து போடுறேன். ஒருத்தன் கெடுதலுக்கு செஞ்சால் அவன் வெக்கப்படுற மாதிரி நான் அவனுக்கு நல்லது பண்ணணும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். சேகர், நீ படிச்சிருக்கியா? 6 கிளாஸு பழையங்கோட்டையில் இருக்கப்போ. என்னை காப்பாத்துறியா? என்ன சொல்கிற? ஆமாம், உன்னை காப்பாற்றுறேன். அதுக்கு நான் என்ன செய்யணும்? திருந்திடணுமா? கதருக்குள்ளா மாட்டிக்கிட்டு சுதந்திர விழாவில் கொடியாட்டணுமா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம். அடுத்த முறை காரியம் செய்யும்போது சுத்தமாக செய்யணும். யாரும் நீதான்னு கண்டுபிடிக்க முடியாதபடி வேட்டைக்கு போன தடயங்களை மறைக்கணும். நான் உன்னை ஏவினேன்னு தெரியக்கூடாது. சரியான சந்தர்ப்பம் பார்த்து கிரீன்வேஸ் ரோடில் அந்த வீட்டை கண்காணிக்கணும். எப்போ கோட்டைக்கு போகிறான், எப்போ வாக் போகிறான், எப்போ சின்ன வீட்டுக்கு போகிறான், எல்லாத்தையும் கவனித்து ராத்திரி ரைஃபிளை வச்சுட்டு சுடணும். ஸ்தலத்தை விட்டு விசில் அடிச்சுக்கிட்டே நடந்தே போகணும். எல்லாம் சொல்லித்தரேன். யாரை சுடணும்? மணிமோகனை. அதுக்கு விலை என்ன தெரியுமா? உன் விடுதலை, 15 வருஷ சுதந்திரம். சேகர் யோசித்து, சரிங்க. எய்தவன் 1995 நடந்ததா அந்த காலகட்டத்தில் எழுதின ஒரு கதை அப்படின்னா, அதை இதுக்கு பார்க்குறச்சே அவர் சொன்னபோது ஏதோ நடந்ததை வச்சு எழுதியிருந்தான் பட்டாலும் அதுக்கப்புறமும் இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்துருக்கிறதா தான் நமக்கு பேப்பரில் படிக்கலாம் தோணும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் ஸ்டோரி. என்ன மாதிரி ஆட்கள் இருந்திருக்கா, எப்படி அவனை இந்த சேகரை இந்த சுந்தரலிங்கம் தயார் பண்ணுறார், அதெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக அவருக்குள்ளே இருக்கிற ஒரு வேகத்தை குறைச்சிக்காமல் அவர் எப்படி காரியம் பண்ணுறார் அப்படிங்கிறதெல்லாம் காட்டிட்டோம். அந்த மாதிரி அதுக்கு நடுப்புற என்ன மாதிரி டிவிகள் எப்படி வேலை பண்ணுறா, பேப்பரில் என்ன நியூஸ் கொடுக்குறா, எப்படி அது டிஸ்டார்ட் ஆகுது, எப்படி இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணுறா, இதெல்லாம் பல விஷயத்தையும் ரொம்ப with lot of clarity and in his own inimitable style of அந்த விவரிப்பு அதில் சொல்லியிருக்கார். ரொம்ப வசதியான கதை. வழக்கம் போல் நீங்கள் எல்லாம் நிச்சயமாக அதை ரசித்து கேட்பார்கள் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.